Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுக்குள் சொல் பகுதி 18 அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லேருந்து புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. சொல்லுக்குள் சொல் பகுதி 18 பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் வந்து உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர்த்து வேறு ஏதேனும் புதிய சொற்கள் உங்களுக்கு விடையாக தெரிந்தால் அதனை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி 18 பார்க்கலாம்.
இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 18இல் நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொல் காட்டு விலங்கு. காட்டு விலங்கு என்ற சொல்லிலிருந்து நாம் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்கலாம் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாம் பார்த்த சொல் தொடர்வண்டி. தொடர்வண்டி என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை கண்டுபிடித்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
சொல்லுக்குள் சொல் பகுதி 18இல் நாம் பார்த்த அடுத்த வினாச்சொல் பெயர்ப்பலகை. பெயர்ப்பலகை என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். பெயர்ப்பலகை என்ற சொல்லுக்கான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் முயற்சி செய்து கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் பருத்தி. பருத்தி என்ற சொல்லில் மொத்தம் 4 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 4 எழுத்துக்களிலிருந்தும் நாம் சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கலாம். அவ்வாறு என்னென்ன புதிய சொற்கள் கண்டுபிடிக்கலாம் என்று முயற்சி செய்யுங்கள். கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் கலிங்கத்துப்பரணி. கலிங்கத்துப்பரணி என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க முடியும். என்னென்ன புதிய சொற்கள் நமக்கு கிடைக்கும் என்று முயற்சி செய்து கண்டுபிடியுங்கள். கலிங்கத்துப்பரணி என்ற சொல்லிற்கான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. சொல்லுக்குள் சொல் பகுதி 18இல் நாம் பார்க்கக்கூடிய அடுத்த சொல் முன்மொழிதல். முன்மொழிதல் என்ற சொல்லிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்று கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 18இல் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான வினாச்சொல் நத்தைக்கூடு. நத்தைக்கூடு என்ற சொல்லிலிருந்து நாம் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். சரி நண்பர்களே, இதுவரையில் நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 18ற்கான வினாக்கள் பார்த்தோம். இனி ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நண்பர்களே, இதுவரையில் நாம் வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது சொல்லுக்குள் சொல் பகுதி 18ற்கான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொல் காட்டு விலங்கு. காட்டு விலங்கு என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் குவி, காடு, காவி, விலகு, லட்டு, காட்டு, விலங்கு. இவை போன்று சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க முடியும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் தொடர்வண்டி. தொடர்வண்டி என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் வடி, தொடர், வண்டி, தொண்டி. இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல் பெயர்ப்பலகை. பெயர்ப்பலகை என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்கலாம். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை பார்க்கலாம். கை, பல, பலர், பெயர், பலகை. இவ்வாறு சில புதிய சொற்கள் நாம் உருவாக்கலாம்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல் பருத்தி. 4 எழுத்துக்களை கொண்ட பருத்தி என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வேறு சில புதிய சொற்கள் பரு, திரு, பதி, பத்தி. இவை போன்று சில புதிய சொற்கள் நாம் உருவாக்கலாம். சொல்லுக்குள் சொல் பகுதி 18இல் நாம் பார்த்த அடுத்த வினாச்சொல் கலிங்கத்துப்பரணி. கலிங்கத்துப்பரணி என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் களி, துணி, பத்து, பரணி. இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்கலாம். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் முன்மொழிதல். இந்த சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் முன், முதல், மொழி. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 18இல் நாம் பார்த்த இறுதியான வினாச்சொல் நத்தைக்கூடு. நத்தைக்கூடு என்ற இறுதியான வினாச்சொல்லிற்கான விடைகளை தற்பொழுது பார்க்கலாம். தை, நடு, கூடு, நத்தை இவை போன்று சில புதிய சொற்கள் நாம் உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை கண்டுபிடித்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 18 நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.